இந்தியர்களுக்கு மட்டும்தான் E-Visa கவரும் Israel. உலகளவில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முக்கிய நாடாக Israel உள்ளது. Israel இல் சுற்றுலா ஒரு முக்கிய பொருளாதார துறையாகவும் வருமானத்தையும் அள்ளித்தரும் ஒரு சுரங்கமாகவும் உள்ளது. Israel ஒரு யூத பூமியாக கருதப்பட்டாலும் இஸ்லாமியமும் கிறிஸ்தவமும் அடிப்படையில் உருவானது இங்குதான். ஏராளமான வரலாற்று தளங்கள் மற்றும் மத ஆன்மீக தளங்கள் கொண்ட இந்நாட்டில் கடற்கரை ஓய்வு விடுதிகள், இயற்கை தளங்கள், தொல்பொருள் சுற்றுலா, பாரம்பரிய சுற்றுலா, சாகச சுற்றுலா மற்றும் சுற்றுச்சூழல் சுற்றுலா ஆகிய வசதிகள் உலக மக்களை ஈர்க்கிறது. Israel இன் மேற்கு கரை மற்றும் கோலன் ஹைட்ஸ் ஆகியவை உலக பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களாகும். 2019ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி உலகில் 4.55 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருகையை பதிவு செய்து முக்கிய இடத்தை Israel பிடித்துள்ளது. 2017ஆம் ஆண்டில் Israel இன் சுற்றுலாத்துறை 20 கோடி பில்லியன் டாலர் அளவுக்கு அந்நாட்டுக்கு வருமானத்தை சம்பாதித்து சாதனை படைத்துள்ளது. இந்நிலையில் இந்திய பயணிகளுக்காக E-Visa திட்டத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளது. இதுபோன்ற திட்டத்தை Israel முதன்முறையாக தொடங்குவதுடன் இந்தியாவுக்கு மட்டும்தான் முதன் முதலாக இந்த வாய்ப்பை வழங்க உள்ளது. இந்தியாவில் உள்ள Israel சுற்றுலா அமைச்சகம் வருகிற 2025ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவிலிருந்து 70,000 சுற்றுலா பயணிகளையும் 2026இல் இந்தியாவிலிருந்து 1 லட்சம் சுற்றுலா பயணிகளையும் ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டம் ஆரம்ப நிலையில் உள்ள நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் பைலட் திட்டம் என்கிற ஒரு முன்மாதிரி திட்டம் தொடங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதற்காக இண்டிகோ மற்றும் ஏர் India நிறுவனங்களுடன் Israel ஒப்பந்தங்களில் கையெழுத்திட பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதுகுறித்து Israel சுற்றுலா அமைச்சகத்தின் மார்க்கெட்டிங் இயக்குநர் அம்ருதா பங்கேரா இந்திய செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த ஆண்டின் பிற்பகுதியில் தொடங்கும் Israel உக்கான E-Visa திட்டத்திற்கு உலகிலேயே முதன்முறையாக இந்திய பயணிகள் மட்டுமே தகுதி பெற உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது Israel எந்த நாட்டிற்கும் இதுபோன்ற E-விசாவை வழங்கியதில்லை. இந்தியர்களுக்கு மட்டும்தான் எங்களது முன் உரிமை என்று கூறியுள்ளார். Israel மீண்டும் சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருவதாகவும் 2025ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவிலிருந்து 70,000 சுற்றுலா பயணிகளையும் 2026ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவிலிருந்து 1 லட்சம் சுற்றுலா பயணிகளை வரவழைப்பதை நோக்கமாக கொண்டிருப்பதாகவும் பங்கேரா கூறினார். கடந்த ஆண்டு செப்டம்பர் இறுதி வரை Israel உக்கு சுமார் 41,800 இந்திய பார்வையாளர்கள் வந்துள்ளனர். ஆனால் சென்ற 2019ஆம் ஆண்டு Israel உக்கு இந்தியாவிலிருந்து 65,100 சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்தியாவிலிருந்து அதிக சுற்றுலா பயணிகளை கவரவும் அவர்களின் பயணத்தை எளிதாக்கவும் நாங்கள் E-Visa திட்டத்தை கொண்டுவர திட்டமிட்டுள்ளோம். இது இன்னும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. ஆனால் இந்த ஆண்டின் இறுதிக்குள் இந்தியர்களுக்கான இ விசாக்களுக்கு ஒரு பைலட் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் பங்கேரா கூறினார். இந்திய சந்தையின் சாத்தியக்கூறுகளை Israel உறுதியாக நம்புகிறது. நாங்கள் இ விசாக்களை அறிமுகம் செய்யும் முதல் நாடு India. நாங்கள் மிகப்பெரிய திறனை இந்தியாவில் காண்கிறோம். இந்தியாவிலிருந்து வெளிநாடுகள் செல்லும் சுற்றுலா பயணிகள் அதிகரித்து வருவதால் நாங்கள் அவர்களை குறிவைக்க விரும்புகிறோம் என்று அவர் மேலும் கூறினார். இண்டிகோ மற்றும் ஏர் India நிறுவனங்களுடன் விமான திறனை அதிகரிக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் மார்க்கெட்டிங் மற்றும் ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட இந்தியாவின் டூரிஸ்ட் நிறுவனங்களை அணுகி வருவதாகவும் பங்கேரா கூறினார். இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது பாதுகாப்பானது என்பதை உறுதிப்படுத்த நாங்கள் முடிந்த அனைத்தையும் செய்ய முயற்சிக்கிறோம். இப்போது ஏர்லைன்ஸ் நிறுவனங்களும் செயல்பட தொடங்கியுள்ளன. ஏர் India 3 விமானங்களுடன் ஆரம்பத்தில் இஸ்ரேலுக்கு சுற்றுலா பயணத்தை தொடங்கியது. இப்போது 4வது விமானத்தையும் அவர்கள் தொடங்கியுள்ளனர் என்று அவர் கூறினார். இப்போது ஏர் India நிறுவனம் இஸ்ரேலுக்கு தினசரி விமானத்தை இயக்க திட்டமிட்டுள்ளனர். மேலும் மும்பையிலிருந்து சிலவற்றை இயக்கலாமா அல்லது டெல்லியிலிருந்து தொடரலாமா என்று அவர்கள் சிந்தித்து வருவதாகவும் எனக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் காலாண்டு இறுதிக்குள் அவர்கள் விவரங்களுடன் வருவார்கள் என்றும் எனக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கருத்தரங்குகள் மற்றும் ரோட் ஷோக்களில் பங்கேற்பது மற்றும் பயண முகவர்களுடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது, இது தவிர இந்தியாவிற்கான டிஜிட்டல் பிரச்சாரத்தை நாங்கள் தொடங்க திட்டமிட்டுள்ளோம் என்றும் அவர் மேலும் கூறினார். இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை இந்தியாவிலிருந்து 5700 சுற்றுலா பயணிகள் இஸ்ரேலுக்கு வருகை தந்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக இதே காலகட்டத்தில் Israel உலகளவில் சுமார் 4,95,300 லட்சம் சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து அதிக அளவில் பயணிகள் வந்துள்ளனர் என்றார். டெல்லி, மும்பை, பெங்களூரு, கொச்சி மற்றும் ஹைதராபாத் ஆகியவை இந்தியாவில் எங்களின் மிகப்பெரிய சந்தைகள். இந்த ஆண்டு இஸ்ரேலுக்கு சென்ற சுற்றுலா பயணிகளில் 50% பேர் தென்னிந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு வரும் மொத்த பார்வையாளர்களில் ஆன்மீக யாத்திரை வருவோர் 48% ஆகும். அதே சமயம் ஓய்வெடுக்க வர விரும்புபவர்கள் 30% என்றும் பிற காரணங்களுக்காக சுற்றுலா வருபவர்கள் 10% என்றும் பங்கேரா கூறினார். இஸ்ரேலில் உள்ள பென் குரியோன் ஏர்போர்ட் முழுமையாக இயங்கி வருவதாகவும் Tel Aviv, Jerusalem, Dead Sea and Galilee போன்ற பெரும்பாலான நகரங்கள் தூங்கா நகரங்களாக இரவு பகலாக செயல்படுவதாகவும் Israel சுற்றுலாத்துறையின் துணை டிஜி பினி ஷானி சமீபத்தில் தெரிவித்தார். மேலும் Israel வரும் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு அளிப்பது பாதுகாப்பு அமைச்சகத்தின் முக்கிய முன்னுரிமை என்றும் குடிமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு குறித்து எங்கள் நாடு மிகவும் கவனமாக இருப்பதாகவும் அவர் உறுதியுடன் கூறியது குறிப்பிடத்தக்கது.